ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் மசாலா தோசையும் பச்சை மிளகாய் சட்னியும் தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் வந்து இப்போ அந்த உடைச்ச உளுந்தை வந்து ரெண்டு மணித்தியாலமாக ஊற வச்சிருக்கேன். இது வந்து நான் கோதை வந்து கழுவித்தான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து முதல்ல இதை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கோ, உளுந்தெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். உளுந்து வந்து நான் எடுத்த அளவு சொல்லல. இந்த கப்பால் நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இந்த கப்பால் வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து இப்போ நாங்கள் அதை அடிச்செடுக்க போகிறோம். நாங்கள் அதுக்காக இப்போ நாங்கள் வந்து ரெண்டு சுண்டு அவிச்சமா எடுத்திருக்கிறேன். ரெண்டு சுண்டு அவிச்சமா இந்த சில்வரால் எடுத்திருக்கிறேன். பச்சைமா வந்து அரை கப் எடுத்திருக்கிறேன். இந்த சில்வரால் அரை கப் பச்சைமா எடுத்திருக்கிறேன். ஐம்பது கிராம் ரவ்வை எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் மூண்டையும் போட்டுட்டு நாங்கள் மிக்சியில் அடிச்செடுக்க போகிறோம். நாங்கள் முதல்ல மிக்சி கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். அளவாக போட்டு போட்டு அடித்து கொள்ளுவோம். இந்த உளுந்து மட்டத்துக்கு நீங்கள் தண்ணி விட்டு கொண்டா சரி. இப்போ அடிச்செடுப்போம். பாருங்கோ, இந்த பதமாக முதல்ல அடித்து போட்டு திருப்பி வந்து நான் ரவையை போட்டுட்டு அங்கே கொஞ்சமாக திருப்பியும் தண்ணி விட போகிறேன். விட்டுட்டு இதை வடிவாக அடிச்செடுப்போம். பாருங்கோ, அரைச்சிட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டு வைப்போம். இந்த பதத்துக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. இப்போ இந்த மாவெல்லாம் போட்டு குழைக்கல சரியான பதமாக வரும். கிடக்கிற மிச்சத்தையும் போட்டு அடிச்செடுப்போம். மீதியே மடிச்சிட்டேன் பாருங்கோ, அதை ஊற்றி கொள்ளுவோம். பாருங்கோ, இந்த பதத்துக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. ஆனால் தண்ணி விடுறது தானே இதுக்குள்ளே. இப்போ நாங்கள் மாவை போட்டு தண்ணி விட போகிறோம். இப்போ வந்து நான் மாவை போட்டுக்கொள்கிறேன். அளவாக தண்ணியை விட்டு கொள்ளுவோம். விட்டுட்டு உங்களோட பதத்துக்கு இதை குழைச்சி கொள்ளுவோம். பாருங்க, அடித்த தண்ணியும் இருந்தபடியாக அளவாக தண்ணியை விட விட்டெடுக்கணும். இதுக்குள்ள வந்து ரெண்டு கப்பு அவிச்சமா கோதுமைமா, அரை கப்பு தான் பச்சைமா எடுத்துருக்கிறேன் நான். அதோட வந்து அதே கப்பாலேயே வெள்ளை பச்சை அரிசி மா வந்து நான் காப் கப் எடுத்துருக்கிறேன். காப் கப் எடுத்துருக்கிறேன் பாருங்க. அதை நான் போட்டுக்கொள்ள போகிறேன்.
இந்த மாவேன் போடணும்னு சொன்னால் வெள்ளை அரிசி மொறுமொறுப்பாக வர்றதுக்காகத்தான் இது பாவிக்கிறது. வடிவாக நாங்கள் குழச்சி வைப்போம். இதை வந்து நீங்கள் கட்டி இல்லாமலுக்கு வடிவாக குழச்சி எடுக்க வேணும். இது வந்து மசாலா தோசைக்கு வந்து நாங்கள் இந்த க கிணக்க புளிக்க வைக்கக்கூடாது. ஒரு பதத்துக்கு நீங்கள் வச்சா சரி. நான் வந்து ஆறு மணித்தியாலமாக தான் இதை புளி புளிக்க வைக்க போகிறேன். ஓகே, எனக்கு இந்த பதம் வந்துட்டுது. நான் வந்து மசாலா தோசைன்றபடியாக தான் ரவை கொஞ்சம் போட்டேன். நான் புளிப்புத்தன்மை வரக்கூடாது மசாலா தோசைக்கு, அதனால் கொஞ்சமாக ரவையை நான் போட்டிருக்கிறேன். இது வந்து குழச்செல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் இதை வடிவாக மூடி விட போகிறேன். இப்போ வந்து என்னென்னு சொன்னால் இது வந்து அப்படியே ஆறு மணி நேரம் இருக்கட்டுக்கும். இது வந்து உப்பெல்லாம் நான் ஆறு மணி நேரத்துக்கு பிறகு தான் போட்டுக்கொள்ள போகிறேன். அதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ வாங்க நாங்கள் தோசை மாவை திறந்து பார்ப்போம். ஓகே, பொங்கிட்டு பாருங்கோ, வடிவா பொங்கி இருக்குது. வந்து நாங்கள் ஒருக்கா கலந்து பார்ப்போம். பாருங்கோ, வடிவா பொங்கி இருக்குது. இதுக்குள்ள வந்து நான் தண்ணி கொஞ்சம் போட போகிறேன். தண்ணி உப்பையும் இதுக்குள்ளேயே போட்டு கலந்து விடுவோம். தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன். ஓகே, தண்ணியும் அளவாக விட்டு கொள்ளுவோம். இதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். எனக்கு தண்ணி காணாது, நான் இன்னும் தண்ணி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இந்த பதத்து கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, இது இப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் இப்போ மசாலாவுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, நான் பேஸ்ட்டுக்காக ஒரு அஞ்சாறு மிளகாய், செத்தல் மிளகாய் சுடுதண்ணியில் ஊற போட்டிருக்கிறேன். அதோட வந்து ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட மசாலா தூள், கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தென் நாலு உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், உள்ளி வந்து இந்த பேஸ்ட்டுக்காக நாலஞ்சு கூட எடுத்துருக்கிறேன். இது வந்து பெருங்காயத்தூள், நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் சட்னி தான் வைக்க போகிறோம். அதோட வெங்காயம் எடுத்துருக்கிறேன்.
தேவையான அளவு கருவேப்பமில்லை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மசாலா செய்கிறதுக்காக நான் இந்த கருவேப்பமில்லை வதக்கி செய்கிறதுக்காக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட வந்து தூவுறதுக்காக மசாலாவுக்கு மேலே தூவுறதுக்காக கேரட் சீவி வச்சிருக்கிறேன். ஓகே, இவ்வளவு தான். முதல் வந்து நாங்கள் பேஸ்ட் அரைச்செடுப்போம். முதல்ல நாங்கள் மிக்சி கப்பில் மிளகாயை போட்டுக்கொள்வோம். அதோட வந்து உள்ளிப்பூடையும் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்கிறேன் இதுக்குள்ளேயே. இப்போ வந்து மூடி போட்டு அடிச்செடுப்போம். பாருங்கோ, அடிச்சிட்டேன். பாருங்க, நல்ல பேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை வந்து நாங்கள் ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுவோம். அங்கே இந்த பதத்துக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. பச்சை மிளகாய் சட்னியையும் செய்து கொள்ளுவோம். நான் பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். அதோட வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இந்த தேங்காய் பூ வந்து நான் காட்ட மறந்துட்டேன். தேங்காய் பூவையும் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணியையும் விட்டுட்டு ஒரு அடித்து கொள்ளுவோம். நான் சட்னியும் அடிச்சிட்டேன். அதே மாதிரி பிளேட்டில் மாற்றுவோம். தோசைக்கு மேலே போடுறபடியாக நான் மசாலா இந்த இதான் செய்ய போகிறோம் கறி. கொஞ்சமாக எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கடுகு வெடிக்குது. வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. அதோட வந்து நான் கடலை பருப்பையும் சே சேர்க்கிறேன். ஊற வச்ச கடலை பருப்பையும் வடிவாக வதக்கி விடுவோம். அதோட வந்து நான் சின்ன சின்னனா கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கூடுதலாக போடுறேன். கடலை பருப்பு ஏன் போடுறேன்னு சொன்னால் நல்ல டேஸ்டாக இருக்கும். சாப்பிட நல்ல டேஸ்ட் ஒன்றை தரும். வடிவாக வதக்கி விடுவோம். இப்போ நான் இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதை வந்து வடிவாக அப்படி மசிக்கணும். மசிச்சு விட்டால் தான் நல்லதாக வரும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ள போகிறேன். அதோட பெருங்காயத்தூள், மஞ்சள் தூளையும் போட்டுக்கொள்கிறேன்.
வடிவாக வதக்கி கொள்ளுவோம். மகித்தூளையும் போட்டுக்கொள்கிறேன். கரம் மசாலா தூளையும் போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, வடிவாக சேர்த்துவோம். ஓகே, இவ்வளவு தான் இனிமேல் நிப்பாட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நான் சட்னிக்கு ஒரு தாளிதம் ஒன்று சின்னனாக போட்டுக்கொள்ள போகிறேன். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டுக்கொள்கிறேன். கடுகு வெடிச்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். வடக்கி விடுவோம் இருக்கா. ரெண்டு செத்தல் மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். அதோட தேவையான கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். வதக்கி கொள்ளுவோம். அதோட க கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். வதக்கி கொள்ளுவோம். ஓகே, இவ்வளவு தான். தாளிதத்தை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, மசாலா தோசைக்கு போடுற கறி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதோட பேஸ்ட் ரெடி. கேரட் வந்து சீவி வச்சிருக்கேன் மேலே தூவுறதுக்கு அது ரெடி. மற்றது சட்னி அதுவும் ரெடி. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் மசாலா தோசையை செய்வோம். எண்ணெய் அடிச்சு கொள்ளுவோம். ஓகே, பெரிய சட்டண்டபடியாக நான் கொஞ்சம் பெருசாக மாவை விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு நெய் வந்து விட்டுக்கொள்கிறேன். கட்டாயமாக நெய் கணக்க விட்டு கொள்ளணும். மசாலா தோசைக்கு நெய் தான் தேவை கட்டாயமாக. பேஸ்டையும் பூசிக்கொள்ளுவோம். சின்ன பிள்ளைகள்னா நீங்கள் இந்த பேஸ்ட் போட தேவையில்லை. உருளைக்கிழங்கு கறியையே நீங்கள் வச்சு கொடுத்து கொள்ளலாம். கரெக்ட் டைம் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக தூவினா காணும். உருளைக்கிழங்கு மசாலாவே நாங்கள் வச்சு கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் மடித்து கொள்ளுவோம். ஓகே, பாருங்கோ, மசாலா தோசை ரெடி. பாருங்க இப்படி செய்திருக்கிறேன். ஓகே, நாங்கள் இனிமே அடுத்ததையும் சுட்டெடுப்போம். ஓகே, பாருங்கோ, மாவை வந்து நாங்கள் வடிவாக பரவி கொள்ளணும். நெய்யை விட்டு கொள்ளுவோம். பேஸ்ட்டை போட்டு கொள்ளுவோம். கரட்டையும் போட்டுக்கொள்வோம். பாருங்கோ, கறியையும் வச்சு கொள்ளுவோம். நல்லா மொறு மொரண்டு வருது. இப்படிதான் இருக்கும். நல்லா மொறு மொரண்டு எடுத்தீங்கன்னு சொன்னா தான் இல்லை டேஸ்டாக இருக்கும். இதை நான் திரட்ட போகிறேன். பாருங்கோ, கறி எப்படி நீட்டுக்கு வச்சிங்கன்னு சொன்னால் இதை தூக்கி இப்படி மடிச்சிட்டு பாருங்கோ, இப்படி ரெண்டு கரண்டி வச்சுருக்கோம் நீங்கள். பாருங்கோ, என்ன மொறு மொரண்டு வந்துருக்குன்னு பாருங்கோ. இதை தூக்கி இப்படி மடிச்சிங்கன்னு சொன்னால் சரி, இந்த மசாலா தோசை ரெடி. பாருங்க, அடுத்த மசாலா தோசையும் ரெடி. பாருங்கோ, பாருங்கோ, மற்றதையும் சுட்டுக்கொள்ளுவோம். பெருசாக நான் தட்டண்டபடியாக எங்களுக்கு பெரிய மசாலா தோசையாக வந்து கொண்டிருக்குது. ஓகே, இப்போ வந்து நெய்யை ஊற்றி கொள்ளுவோம். எல்லாத்தையும் நான் புல்லாக சுட்டு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். பாருங்கோ, இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இதை வந்து பாருங்கோ, வந்து நான் வெட்டி பார்ப்போம் ரெண்டா. பார்த்தீங்களோ, இதை சம்பளம் மட்டும் சாப்பிட போகிறேன். சட்னி நல்ல டேஸ்டாக இருக்குது. பாருங்க, சட்னியோட சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. பச்சை மிளகாய் சட்னியோட பாருங்க. ம் அப்படியே ரெண்டு சாப்பிடலாம். இப்போ இப்போ நின்று கொண்டே அந்த மாதிரி கிடாக்கு. ம் ஓகே, நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.